விடுதலை போராட்ட வீரர் மாவீரன் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு கோழியலம் உரிமை களத்தில் திருவருட்சிலைக்கு மாலை அணிவித்து விசிகவினர் மரியாதை செலுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அச்சிரப்பாக்கம் அடுத்த சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்களின் பிறந்த ஊரான கோழியாலம் கிராமத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒன்றிய செயலாளர் முரப்பாக்கம் தயாநிதி அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் மேனாள் மாவட்ட செயலாளர் சூகா ஆதவன், முன்னாள் துணை பொதுச் செயலாளர் சூகா விடுதலை செழியன், தெற்கு மாவட்ட செயலாளர் காஞ்சி தமிழனி, தாம்பரம் மாநகர மாவட்ட செயலாளர் எபினேசர் என்கிற சாமுவேல், மாவட்ட பொருளாளர் கலை கதிரவன், மாவட்ட துணைச் செயலாளர் விஜயகுமார், மாநில துணைச் செயலாளர் எல். உதயகுமார், ஆசிரியர் மூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் வடபாதி முகிலன், கதிர்வாணன், பன்னீர்செல்வம், கார்வேந்தன், நகர செயலாளர் கிட்டு பிரபாகரன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் தலித் ஏழைமலை தினகரன், மகாதேவன், தலித் ராஜன், கன்னியப்பன், குணசேகரன், ராம்ராஜ், யுவன், மதியழகன், தம்பி வளவன், முருகவேல், மதன், ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஷ், விக்னேஷ், அரசு திருமா சுந்தர், மகளிர் அணியினர் திலகவதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
தலை நிமிர செய்திட்ட, தலை நிமிர செய்திட்ட, தலை நிமிர செய்திட்ட, தலை நிமிர செய்திட்ட மாமனிதர், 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 புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கர்.
தமிழக அரசின் மேல் சக உறுப்பினராக
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். தாத்தாவின் நினைவு நாளில், தாத்தாவின் நினைவு நாளில், தாத்தாவின் மணிமண்டபத்தில்.